வணக்கம் தனுசு ராசி அன்பு நேயர்களே. தனுசு ராசிக்காரர்களே, அதிர்ஷ்டத்தின் கதவு திறக்கப் போகிறது. வெற்றியின் பாதை பிரகாசிக்கிறது. இனி உங்கள் வாழ்க்கை தங்க கிரீடம் அணியும் தருணம். ராஜ வாழ்க்கை கிடைப்பது உறுதி. பொதுவாகவே தனுசு ராசியில் பிறந்தவர்கள் என்பது சாதாரண மனிதர்கள் அல்ல. இவர்கள் வாழ்க்கையை ஒரு சவாலாக பார்க்கிறார்கள். எது கடினமான பாதையோ அதையே தேர்வு செய்கிறார்கள். ஏனென்றால் அந்த பாதைதான் அவர்களை உச்சத்திற்கு கொண்டு செல்கிறது என்பதை இவர்களுக்கு உள்ளுணர்வு சொல்லித் தருகிறது. இவர்கள் வலிமையான நம்பிக்கையும் கடவுள் மீது உறுதியான நம்பிக்கையும் கொண்டவர்கள். எந்த ஒரு காரியத்தையும் தைரியத்துடன் தொடங்கி முடிக்கும் வரையில் பின்வாங்க மாட்டார்கள். இவர்களின் ஆவி தீ போல எங்கிருந்தாலும் வெப்பமூட்டும், ஒளியூட்டும். ஏனென்றால் தனுசு ராசியை ஆட்சி செய்யும் கிரகம் குரு. இதனால் இவர்களுக்கு அறிவு, ஆன்மீகம், வெளிச்சம், தாராள மனம், உயர்ந்த எண்ணங்கள் என பல பரிசுகள் கிடைத்துள்ளன. இவர்கள் யாரையும் குறைத்து நினைப்பதில்லை. ஒரு வகையில் வாழ்க்கை ஒரு பயணம், இலக்கு அல்ல என்ற தத்துவத்தை மிக ஆழமாக புரிந்தவர்கள். குருவின் தாக்கம் இவர்களுக்கு பாக்கியமும் பரந்த மனமும் தருகிறது. இவர்களின் புன்னகை கூட சில நேரங்களில் மற்றவர்களின் பிரச்சனையை தீர்க்கும் சக்தி கொண்டது. மேலும் தனுசு ராசிக்காரர்கள் ஒரு இடத்தில் நிற்க மாட்டார்கள். அவர்கள் சிந்தனையில், செயலில், கனவில் எல்லாவற்றிலும் விரிவாக இருப்பார்கள். அவர்கள் எப்போதும் புதிய அனுபவங்களை நாடுவார்கள். பயணம், புதிய மொழிகள், கலாச்சாரம், வெளிநாடு, கல்வி எல்லாமே இவர்களின் பாதையில் இடம்பெறும். ஒரு நாள் நான் உலகத்தையே சுற்றி வருவேன் என்று அவர்கள் சொல்லும் போது அது வெறும் கனவல்ல என்று ஒரு நோக்கம். அது மட்டுமில்லாமல் தனுசு ராசிக்காரர்கள் மனதில் யாருக்கும் தீங்கு நினைப்பதில்லை. அவர்கள் மிக நேர்மையானவர்கள். இதயத்தில் என்னவோ அதை தாராளமாக வெளிப்படுத்துவார்கள். இதனால் சில நேரங்களில் நேர்மையே அவர்களுக்கு சிக்கலாக மாறலாம். ஆனாலும் அவர்கள் ஒருபோதும் பொய் பேசி பலன் பெற முயல மாட்டார்கள். அவர்கள் நம்பிக்கையுடன், ஒளியுடன், நியாயம் சார்ந்த மனதுடன் உலகத்தை பார்க்கிறார்கள். இந்த நம்பிக்கையே அவர்களின் மிகப்பெரிய ஆயுதம். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கைவிடாது. சில சமயங்களில் வாழ்க்கையில் தாமதம் ஏற்படலாம். ஆனாலும் அவர்களின் உழைப்பும் பக்தியும் நல்ல மனமும் சேரும்போது வெற்றி உறுதி. இவர்களுக்கு வீடு, வாகனம், தொழில், வெளிநாட்டு யோகம், கல்வி, திடீர் பணவரவு போன்றவை நடக்கும். குறிப்பாக குரு திசை அல்லது குரு பார்வை நேரத்தில் அவர்களின் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பம் வரும். அதிர்ஷ்டம் என்னை தேடி வந்தது என்று சொல்லும் தருணம் இவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு ராஜயோகம் உருவாகும் சந்தர்ப்பங்கள் அதிகம். இவர்களுக்கு அதிகாரம், பெயர், மதிப்பு, புகழ் ஆகியவை எளிதாக கிடைக்காது. ஆனாலும் ஒரு முறை கிடைத்துவிட்டால் நிலைத்திருக்கும். இவர்கள் தாமதமாக வெற்றி பெறுவோர். ஆனாலும் ஒருபோர் தோல்வியடையாதோர். அவர்கள் செல்வம் சேர்ப்பது ஒரு நோக்கமல்ல, ஒரு விளைவு. அவர்கள் உண்மையிலேயே ராஜா மாதிரி வாழ்வார்கள், மனதிலும் செயலிலும். இவர்கள் காதலில் உண்மையானவர்களும் உணர்ச்சியாளர்களாகவும் ஆவார்கள். ஒருமுறை யாரை நேசித்தாலும் முழுமையாக கொடுப்பார்கள். ஆனாலும் இவர்களின் சுதந்திர மனம் சில சமயம் புரிந்து கொள்ளப்படாது. குடும்பத்தில் நண்பர்களிடம் இவர்களையே மகிழ்ச்சியாக பரப்புவார்கள்.
அவர்கள் இருக்கிற இடத்தில் சிரிப்பு தானாக வரும் என்பது இவர்களின் இயல்பு. மனைவி அல்லது கணவரிடம் மிக நம்பிக்கை, உறுதி, தாராளம் எல்லாவற்றையும் வைத்திருப்பார்கள். தனுசு ராசிக்காரர்கள் ஒரு வேலை செய்யும் போது அதில் அர்த்தம் இருக்க வேண்டும் என்பதே இவர்களின் கோட்பாடு. அவர்கள் ஆசிரியர், வழக்கறிஞர், வெளிநாட்டு தூதர், ஆன்மீக நிபுணர், ஊடகத்துறையினர், யூடியூப் உள்ளடக்க உருவாக்குனர் போன்ற துறைகளில் மிகுந்த உயரம் அடைவார்கள். குருவின் கிரக பலத்தால் இவர்களின் வார்த்தைகளில் ஜாதகம் இருக்கும். அதாவது அவர்கள் பேசியால் மக்கள் நம்புவார்கள், அவர்கள் எழுதினால் மக்கள் துளிர்வார்கள். அது மட்டுமில்லாமல் தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் பார்க்கலாம். ஆனால் அவர்கள் எப்போதும் புன்னகையுடன் இருப்பார்கள். அவர்களுடைய வாழ்க்கை ஒரு தெய்வீக பயணம் போல இருக்கும். கடவுள் அவர்களை சோதிக்கிறார், ஆனால் ஒருபோதும் கைவிட மாட்டார். இந்த ராசி உண்மையில் நம்பிக்கை, நற்கடத்து, உயர்வின் அடையாளம் என்று கூட சொல்லலாம். மேலும் இந்த ஐந்து ஆண்டுகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையின் புதிய துவக்கம் என்று சொல்லக்கூடியது. கடந்த சில வருடங்களில் பல சோதனைகள், தடைகள், தாமதங்கள், நம்பிக்கை சோதனைகள் நடந்திருந்தாலும் இப்போது அதற்கான பேரின்ப பலன் கிடைக்கும் காலம். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குரு உங்கள் ஆறாம் பாவத்திலிருந்து ஏழாம் பாவத்திற்கு பெயரும் போது வாழ்க்கையில் வெளிச்சம் திறக்க ஆரம்பிக்கும். புதிய ஒப்பந்தங்கள், தொழிலில் முன்னேற்றம், வெளிநாட்டு தொடர்புகள், உறவுகளில் அமைதி அனைத்தும் சேர்த்து வளர்ச்சி ஏற்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு காலம் மிக முக்கியம். அந்த ஆண்டுகளில் தனுசு ராசிக்காரர்களுக்கு உயர்வு, மாற்றம், நிலை பெறுதல் என்ற மூன்று கட்டண பயணம் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பது நேரத்தில் ராஜயோகம் உறுதி. நீங்கள் நினைத்திராத உயர்வை வாழ்க்கை தந்துவிடும். ஏனென்றால் தனுசு ராசியின் அதிர்ஷ்டம் பெரும்பாலும் குருவின் பார்வை மற்றும் சனியின் சோதனைகள் மூலம் முடிவெடுக்கிறது. குரு நல்ல நிலையில் இருந்தால் தனுசு ராசிக்காரர்கள் எந்த துறையில் பிரகாசம் அடைவார்கள். குரு உங்களுக்கு ஆன்மீக ஒளி, நம்பிக்கை, பொருளாதார உயர்வு, குடும்ப பாக்கியம் ஆகியவற்றை கற்றுக் கொடுப்பார். ஆனாலும் சனி சோதிக்கும் போது அதிர்ஷ்டம் தாமதமாகும். ஆனாலும் சனி ஒருபோதும் தடுக்கும் மட்டுமல்ல, அவர்கள் உங்களை வலுப்படுத்தி நிலைநாட்டும். இதனால் தான் தனுசு ராசிக்காரர்கள் சோதனைக்கு பிறகு அதிர்ஷ்டம் இரட்டிப்பு அளவில் பெறுவார்கள். மேலும் தனுசு ராசிக்காரர்கள் வேலைக்கு ஒரு ஆன்மீக மதிப்பு வைப்பவர்கள். அவர்கள் எந்த துறையில் இருந்தாலும் கல்வி, ஊடகம், மார்க்கெட்டிங், சட்டம், கல்வி, ஆன்மீகம், கலை, யூடியூப், பன்னாட்டு நிறுவனங்கள் எல்லாவற்றிலும் தங்களுக்கே உரிய அடையாளம் உருவாக்குவார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழு நேரத்தில் சில புதிய வாய்ப்புகள் தோன்றும். அதில் சிறிது தைரியம் காட்டினாலும் வாழ்க்கையை மாற்றும் பாதை கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பது காலம் தொழிலில் பெரும் வளர்ச்சி பெறும். பெரிய பொறுப்புகள், வெளிநாட்டு பணி அல்லது சொந்த தொழில் ஆரம்பித்தல் போன்ற பெரும் மாற்றங்கள் நடக்கும். ஒரு சொல் அவர்கள் செய்யும் வேலையே பிரார்த்தனை என்று கூட சொல்லலாம். அதே போல தனுசு ராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு அதிர்ஷ்டம் பிறப்பிலிருந்தே உள்ளதாம். குருவின் பாக்கிய பாவ பார்வை இருக்கும் ஆண்டுகளில் வெளிநாட்டு பயணம் அல்லது அங்கிருந்து பணவரவு நிச்சயம் நிகழும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது இடையே குரு உங்களுக்கு வெளிநாட்டு ஒப்பந்தங்கள், கல்வி வாய்ப்புகள், தொழில் ஒத்துழைப்புகள் ஆகியவற்றை தருவார். வெளிநாடு இவர்களுக்கு செல்வம் மட்டுமல்ல, அறிவு மற்றும் அனுபவத்தின் செல்வமாகும்.
அவர்கள் அங்கு போய் புதிய சிந்தனைகளை கொண்டு வந்து தங்கள் வாழ்க்கையை உயர்த்துவார்கள். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களின் திருமண யோகம் பெரும்பாலும் தாமதமாகும். ஆனால் அது நிச்சயம் நன்மை அளிக்கும். குரு ஏழாம் பாவத்தை பார்ப்பது அல்லது சுக்கிரன் நன்மை தரும் காலம் இரண்டிலும் திருமண யோகம் வலுவாகும். இவர்கள் வாழ்க்கை துணை ஆன்மீக உணர்வுகள், கல்வி, வெளிநாட்டு தொடர்புகள் ஆகியவற்றுடன் இருக்கும் வாய்ப்புகளும் அதிகம். திருமணம் இவர்களுக்கு சாதாரண உறவு அல்ல, அது வாழ்க்கை வளர்ச்சி யோகம். இருவரும் சேர்ந்து அதிர்ஷ்டத்தை உருவாக்குவார்கள். அதிலும் முக்கியமாக தனுசு ராசிக்காரர்களின் இதயம் ஆன்மீக ஒளியுடன் நிரம்பியதாம். அவர்கள் எந்த சோதனையிலும் கடவுளை விட்டுவிட மாட்டார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுந்து ரெண்டாயிரத்தி முப்பது காலகட்டம் இவர்களின் ஆன்மீக விழிப்புணர்வு மிகுந்த காலம். தியானம், யோகா, தத்துவம், பிரார்த்தனை ஆகியவற்றில் ஈடுபட்டு வாழ்வின் உண்மை அர்த்தத்தை உணர்வார்கள். இது அவர்களுக்கு வெற்றியை மட்டுமல்ல, மன அமைதிகளையும் தரும். தனுசு ராசிக்காரர்கள் வாழ்வின் கடைசி கட்டத்தில் நான் கடவுள் எழுதி வைத்த வழியில் நடந்தேன் என்று பெருமையாக சொல்லும் நபர்கள். மேலும் இவர்கள் எப்போதும் உயர்வார்கள். ஆனால் தங்களின் நேரத்தில் அவர்கள் ஓட்டத்தில் பங்கெடுக்க மாட்டார்கள். ஆனால் இலக்கை முதலில் அடைவார்கள். தனுசு ராசி வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் தீப்பொறி போல தன்னுடைய ஒளியை பரப்பும். அவர்கள் பிறந்தது வெற்றிக்காக அல்ல, மற்றவர்களுக்கு வழிகாட்டும் ஒளியாக மாறுவதற்காக. அது மட்டுமில்லாமல் தனுசு ராசிக்காரர்கள் பிறக்கும் நேரத்திலிருந்தே அவர்களுடைய ஜாதகத்தில் சில மறைமுக யோகங்கள் ஒளிந்திருக்கும். அவற்றில் முக்கியமானவை தர்ம காரக யோகம், குரு சனி இணை யோகம், லெக்ஸ் குரு யோகம் போன்றவை. இது எல்லாம் வாழ்க்கையின் ஆரம்பத்தில் வெளிப்படாது. ஆனால் ஒரு நாள் அந்த யோகங்கள் விழிக்கும். அந்த நாளில் அவர்களின் வாழ்க்கை முன்னூற்றி அறுபது டிகிரி திருப்பம் தரும். அவர்கள் இது கனவா நிஜமா என்று ஆச்சரியப்படுவார்கள். ஆனால் அது அவர்களின் பிறவி பாக்கியத்தின் விளைவுதான். மறைமுக யோகம் கொண்ட தனுசு ராசிக்காரர்கள் ஒரு குறிப்பிட்ட வயதில், பொதுவாக முப்பத்தி மூன்று முதல் நாற்பத்தி ரெண்டு வயதுக்குள் மிகப்பெரிய மாற்றத்தை பெறுவார்கள். அந்த மாற்றம் தொழில், ஆன்மீகம், செல்வம் அல்லது புகழ் எந்த வடிவிலாது வந்தாலும் அது நிரந்தரமானது. இந்த யோகங்கள் இவர்களின் மன அமைதிகளையும் காத்து வெளிச்சப்பாதையில் நடத்தும். தனுசு ராசிக்காரர்களுக்கு பல விஷயங்கள் திட்டமிட்டபடி அல்ல, திடீரென நடக்கும். ஒரு நாள் காலை எழுந்து பார்த்தால் அவர்களின் பெயர் பிரபலமாகி இருக்கும். அல்லது எதிர்பாராத ஒரு செய்தி, ஒரு நபர், ஒரு வாய்ப்பு அவர்களின் வாழ்க்கையை முழுமையாக மாற்றிவிடும். இவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் என்பதே அடையாளம். குரு அல்லது சுக்கிரன் திடீரென பலமடையும் நேரங்களில் இவர்களுக்கு பணவரவு, வெற்றி, அரசியலாளர் சந்திப்பு அல்லது ஊடக புகழ் கிடைக்கும். இது வெறும் யோகமாக இல்லை, அது தெய்வ அன்பின் சான்று. ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்கள் துன்பத்திலும் நம்பிக்கை விட்டு விடமாட்டார்கள். அந்த நம்பிக்கை தான் கடவுளை ஈர்க்கிறது. கடவுள் அந்த நம்பிக்கைக்கு பதிலாக அதிர்ஷ்டத்தை அனுப்புகிறார். தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு மிக முக்கிய கிரகம். குரு நன்மை தரும் நிலையில் இருந்தால் எல்லாமே தானாக ஒழுங்காகிவிடும். ஆனால் சில சமயம் குரு சோதிக்கும். அப்போது செய்ய வேண்டிய சில எளிய பரிகாரங்கள்: வியாழக்கிழமை அன்று மஞ்சள் உடை அணியுங்கள். வியாழன் அன்று வாழை மரம் அல்லது புன்னை மரத்தில் நீர் ஊற்றுங்கள்.
அதாவது ஆனந்தம் தரும் இசை அல்லது மந்திரம், குறிப்பாக ஓம் பிரகஸ்பதயே நமக என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபிக்கவும். கல்வி, ஆன்மீகம் அல்லது தானம் இதிலிருந்து ஏதாவது ஒன்றில் ஈடுபடுங்கள். இந்த பரிகாரங்கள் குருவின் கதிர்வீச்சை பலப்படுத்தும். அதனால் அதிர்ஷ்டம் நூறு மடங்கு வேகமாக வெளிப்படும். சனி எப்போதும் தனுசு ராசிக்காரர்களை சோதிக்கிறார், ஆனால் ஒருபோதும் தண்டிப்பதில்லை. சனி சோதனை காலத்தில் சனி பார்வை, சனி மகாதேசை அவர்களுக்கு வாழ்க்கை கொஞ்சம் கடினமாக தோன்றலாம். ஆனால் அந்த நேரத்தில் சில பரிகாரங்கள் மிகச்சிறப்பாக உதவும். சனிக்கிழமை அன்று கருப்பு உளுந்து அல்லது எள் விதை தானம் செய்யுங்கள். ஏழை மனிதர் அல்லது முதியவருக்கு உணவு கொடுங்கள். ஓம் சனசாராய நமக என்ற மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை ஜபிக்கவும். சனிக்கிழமை இரவு ஒரு சிறு எண்ணெய் விளக்கை தீபமேற்றி மன அமைதி வேண்டிக் கொள்ளுங்கள். இது சனியின் சோதனை வெற்றி சோதனையாக மாற்றிவிடும். தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி சோதனை முடிந்த பிறகு வரும் வெற்றி மற்ற ராசிக்காரர்களுக்கு சாத்தியமே இல்லாத அளவு பெரியது. ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களுக்கு சில சமயங்களில் நூறு நாட்கள் மட்டுமே போதும் வாழ்க்கை முழுவதையும் மாற்ற. அந்த நாட்கள் குரு, சுக்கிரன் அல்லது சூரியன் நன்மை தரும் நேரங்களில் ஏற்படும். அந்த காலத்தில் அவர்கள் தொடும் காரியம் வெற்றி பெறும். பேசும் வார்த்தை நிஜமாகும், நினைக்கும் எண்ணம் நனவாகும். அது ஒரு தெய்வ அனுமதி பெற்ற பருவம். அடுத்ததாக அந்த நூறு நாட்களில் பிரார்த்தனை, நம்பிக்கை, உழைப்பு மூன்றையும் இணைத்தால் அவர்களுக்கு அதிர்ஷ்டம் குவியும். ஒரு நாள் ஒரு கனவு போல தொடங்கிய விஷயம் நூறு நாட்களில் அற்புத நிஜமாகி நிற்கும். தனுசு ராசிக்காரர்கள் மற்றவர்களைப் போலல்ல. அவர்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பிரச்சனையிலும் அர்த்தத்தை தேடுவார்கள். அவர்கள் சோதனைக்கு உட்படுவார்கள். ஆனால் சோதனையில்தான் தங்கள் வலிமையை கண்டுபிடிப்பார்கள். அவர்கள் விழுந்தாலும் புன்னகையுடன் எழுவார்கள். அதுதான் இவர்களின் ராசியின் உண்மையான சக்தி. கடவுள் இவர்களை பிறப்பித்தது வெறும் வாழ்வதற்காக அல்ல, மற்றவர்களுக்கு ஒளி கொடுக்கத்தான். அந்த வகையில் தனுசு ராசிக்காரர்கள் பிறந்தது ஒரு சாதாரண தருணத்தில் அல்ல. அதற்கான காரணம் உண்டு. இவர்கள் பிறக்கும் நேரத்தில் வானில் குரு கிரகம் மிக துல்லியமாக சக்தி பெறும் நிலை இருக்கும். இதன் காரணமாக இவர்களின் ஆவி தர்மம், நம்பிக்கை, தெய்வ நம்பிக்கை ஆகியவற்றுடன் உருவாகும். அவர்களின் கண்களில் ஒரு தூர நோக்கம் இருக்கும். மக்கள் அதை கனவாக நினைப்பார்கள், ஆனால் அவர்கள் அதை நிஜமாக்குவார்கள். இவர்களுக்கு வாழ்க்கையில் சிறுவயதிலேயே நான் வேற மாதிரியானவன் என்ற உணர்வு ஏற்படும். அது அவர்களின் பிறவி சின்னம், உயர்வுக்காக உருவாக்கப்பட்ட மனம். அவர்கள் யாரும் கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு திறமை வாய்ந்தவர்கள். கலை, அறிவு, பேச்சு, தத்துவம், மதம், ஆன்மீகம் எந்த துறையிலும் தங்கள் ஒளியை பரப்பும் சக்தி இவர்களுக்கு இயற்கையிலேயே உள்ளது. தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் செல்வம் தாமதமாக வரும். ஆனால் ஒரு முறை வந்துவிட்டால் அது போகாது. அது வளர்ந்து கொண்டே இருக்கும். அவர்கள் சிறுவயதில் பெரும் செல்வம் சேர்ப்பது அரிது. ஆனால் அவர்களின் உழைப்பால், குருவின் அருளால் நடுத்தர வயதில் தொடங்கி ஒரு பெரும் பணவளம் உருவாகும். இவர்களின் பணவரவு எப்போதும் நியாயமான வழியில் வரும். வஞ்சகம் அல்லது குறுக்கு வழி இவர்களின் பாதையில் இருக்காது. அவர்களிடம் தூய்மையான உழைப்பே தெய்வம் என்ற எண்ணம் இருக்கும்.
குரு பலமடைந்த காலங்களில் அவர்கள் எதிர்பாராத லாபம், நிலம் வாங்குதல், வாகனம், வீடு, பங்குச்சந்தை வளர்ச்சி போன்ற பெரும் பொருளாதார பலன்களை பெறுவார்கள். அவர்களுடைய பண ரகசியம் என்ன தெரியுமா? அவர்கள் செல்வத்தை சேர்க்க மாட்டார்கள், செல்வம் அவர்களிடம் சேரும். இந்த ஏழு வருடங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு தெய்வம் எழுதிய பருவம். ஒவ்வொரு ஆண்டும் ஒரு சிறப்பு வாய்ப்பு கொண்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதிதாக தொடங்கும் ஆண்டாகும். தொழில், பெயர், புதிய வழிகள் திறக்கும். குரு உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு, குரு பாக்கியம், குடும்ப அமைதி தருவார். சிறிய தடை இருந்தாலும் அதன் முடிவில் ஒரு பெரிய முன்னேற்றம், திடீர் உயர்வு, சொந்த வீடு, வாகனம், பெயர், புகழ் ஏற்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது தொழிலில் மேம்பாடு, பணவளம், அரசாங்க ஆதரவு, ராஜயோகம் தொடங்கும். ரெண்டாயிரத்தி முப்பது மன அமைதி, ஆன்மீக ஒளி, தெய்வ அனுபவம், பெரிய முடிவுகள். ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று உச்சநிலை ஆண்டு. நீங்கள் கனவு கண்ட விஷயம் நிஜமாகும். உலகம் உங்களை பாராட்டும். இந்த ஏழு ஆண்டுகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் ஏழு சக்கரங்கள் போல இயங்கும். ஒவ்வொரு சுழற்சியும் மேலே தான் எடுத்து செல்லும். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் என்பது வெறும் அதிகாரம் அல்ல, அது ஒரு நிலையான வெற்றியின் ஆன்மீக வடிவம். அவர்கள் அடையும் வெற்றி மற்றவர்களுக்கு ஊக்குவிக்கும் வகையில் இருக்கும். ராஜயோகம் அவர்களுக்கு அரசு பதவி, பெரிய நிறுவனம், குருநிலை, வழிகாட்டி வழியாக பிரபல நிலை எனும் வடிவங்களில் வெளிப்படும். அவர்களிடம் இருக்கும் குரு சனி சக்தி நேர்மையான பாதையில் வெற்றி பெறும் சக்தி என்ற அரிய யோகம் தரும். அவர்கள் உழைப்பால், அர்ப்பணிப்பால், மக்களின் நம்பிக்கையால் ராஜயோகம் பெற்றவர்களாக உருவாகுவார்கள். பெற்றவர்களிடம் ஒரு காந்த சக்தி இருக்கும். அதே போலதான் அவர்கள் பேசினாலே மக்கள் கேட்பார்கள், நம்புவார்கள், பின்பற்றுவார்கள். இவர்களின் வாழ்க்கையில் ராஜயோகம் பெரும்பாலும் முப்பத்தைந்து வயதிற்கு பிறகு வெளிப்படும். ஆனால் அதன் தாக்கம் ஆயுள் முழுவதும் நிலைக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு வெற்றி பெறும் பொருளாதாரம் அல்ல, அது ஆன்மீகமும் கூட. அவர்கள் வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் திடீரென நான் இந்த உலகத்தில் ஒரு நோக்கத்திற்காக வந்தேன் என்று உணர்வார்கள். அந்த உணர்விலிருந்து ஒரு புதிய பாதை பிறக்கும். தியானம், யோகா, ஆன்மீக பயணம், சுய விவேகம், சமூக சேவை போன்ற வடிவங்களில் அவர்களின் முகத்தில் ஒளி, இதயத்தில் அமைதி, வாழ்க்கையில் பொருள், இதுவே அவர்களின் கடைசி வெற்றி. குறிப்பாக தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு நாவல் போல இருக்கும். ஆரம்பத்தில் சோதனை, நடுவில் நம்பிக்கை, முடிவில் வெற்றி. அவர்கள் விழுந்தாலும் எழுவார்கள், தோற்றாலும் புன்னகைப்பார்கள், இழந்தாலும் மீண்டும் உருவாக்குவார்கள். அவர்களின் பெயர் எப்போதும் நம்பிக்கையின் சின்னமாகும். தனுசு ராசி தீ போல எரிந்து வெளிச்சம் தரும் ராசி. அது மட்டுமில்லாமல் தனுசு ராசிக்காரர்களின் மனம் சாதாரண அல்ல, அது ஒரு கடவுள் வடிவம் கொண்ட உள்பார்வை. அவர்கள் எப்போதும் உயர்ந்த சிந்தனை, நேர்மை, உண்மையுடன் செயல்படுவார்கள். அவர்களின் மனம் தீ போல வெளிச்சம் தரும், ஆனால் அதே நேரத்தில் யாரையும் எரிய விடாது. அவர்கள் ஒருவரை நேசிக்கும் போது எல்லாவற்றையும் கொடுப்பார்கள். யாராவது துரோகம் செய்தாலும் வெறுப்பு கொள்ள மாட்டார்கள். அவர்கள் செய்தது கடவுளின் ஆசீர்வாதம், நடப்பது விதி, நடப்பதற்கு பின்னால் அர்த்தம் இருக்கிறது என்ற தத்துவத்தில் வாழ்பவர்கள். அவர்கள் யாரிடமும் போட்டி போட மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் தங்கள் மனதுடன் போராடுகிறார்கள், மற்றவர்களுடன் அல்ல. இவர்களின் மனதின் ஆழ அளவிட முடியாதது. வெளியில் சிரிப்பு, உள்ளே ஆன்மீகம்.
ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிரிகள் இருப்பார்கள். காரணம், அவர்கள் பிரகாசம், அவர்களின் வெற்றி, திறமை, நம்பிக்கை இதெல்லாம் சிலருக்கு பொறாமையாக இருக்கும். ஆனால் தனுசு ராசிக்காரர்கள் எதையும் வலுக்கட்டாயமாக செய்வதில்லை. அவர்கள் அமைதியால் வெல்வார்கள். அவர்கள் எதிரியை வீழ்த்துவதில்லை. அவர்கள் நிம்மதியாக விடுவதுதான் உண்மையான வெற்றி என்று நம்புவார்கள். அவர்களின் ஒவ்வொரு தோல்வியும் ஒரு பாடமாக மாறும். அந்த பாடம் அடுத்த முறை அவர்களை வெற்றி சிம்மாசனத்தில் நிறுத்தும். சில நேரங்களில் அவர்கள் ஒருவரிடமும் எதுவும் சொல்லாமல் தங்கள் வாழ்க்கையை பதிலாக கொடுப்பார்கள். அதுவே அவர்களின் பெருமை. தனுசு ராசிக்காரரை எதிர்ப்பது ஒரு தவறு, அவரை புரிந்து கொள்வது ஒரு ஆசீர்வாதம். அதிலும் முக்கியமாக தனுசு ராசிக்காரர்கள் எப்போதும் வாழ்க்கையை நேர்மறையாக பார்ப்பார்கள். அவர்கள் கடவுளை குற்றம் சொல்ல மாட்டார்கள். அவரை நம்புவார்கள். எதுவும் தவறாக நடக்காது, அது நடக்க வேண்டிய முறையில்தான் நடக்கிறது என்று நம்புவார்கள். அதே போலதான் அவர்கள் பொருளுக்கு அடிமை இல்லை, அனுபவத்திற்கு ஆசைப்பட்டவர்கள். அவர்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிகழ்வையும் ஒரு பாடமாக பார்க்கிறார்கள். இந்த நம்பிக்கையால் தான் தனுசு ராசிக்காரர்கள் எப்போதும் சிதைவதில்லை. அவர்கள் தங்கள் வலிமையை நம்பிக்கை மூலம் புதுப்பித்துக் கொள்கிறார்கள். மேலும் இதையெல்லாம் தாண்டி தனுசு ராசிக்காரர்களின் ஆவி பல பிறவிகளில் வளர்ந்து அனுபவம் சேர்த்து இந்த பிறவியில் வெளிச்சம் அடைந்துள்ளது. அவர்கள் அறிவு, தர்மம், தெய்வம் என்ற மூன்று நிலைகளை கடந்த ஆன்மாக்கள். இதனால் அவர்கள் உலகில் இருப்பது பிறருக்காக ஒளி கொடுக்கத்தான். பல ஜோதிட நூல்களில் குறிப்பிடப்பட்டதாவது, தனுசு ராசிக்காரர்கள் ஏழாவது பிறவியில் ஆன்மீக வெளிச்சம் அடையும் ஆன்மாக்கள். அவர்கள் சில சமயம் பழைய விஷயங்களை நினைவில் வைத்திருப்பார்கள். அது அவர்களின் ஆவி கடந்த வாழ்க்கையின் அனுபவம். அவர்களின் ஆன்மா துன்பத்தை நினைவாக வைத்திருக்காது, அதிலிருந்து வெளிச்சத்தை மட்டும் எடுத்துக் கொள்கிறது. அதனால்தான் அவர்கள் எப்போதும் மகிழ்ச்சியாகவும் நம்பிக்கை வாழும் முகமாகவும் இருக்கிறார்கள். பொதுவாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைதி, அறிவு, தெய்வ ஒளி இந்த மூன்று முகங்கள் இருக்கிறது. அதாவது இந்த மூன்றும் சேர்ந்தால்தான் தனுசு ராசிக்காரர்கள் மற்ற ராசிகளில் வித்தியாசமானவர்கள். அவர்கள் குருவின் குழந்தைகள். அவர்களின் ஒவ்வொரு வார்த்தையிலும் ஆசிர்வாதம் கலந்திருக்கும். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்கள் எத்தனை முறை விழுந்தாலும் எழுவார்கள். அவர்கள் தங்கள் மனதின் வழிகாட்டுதலால் வாழ்வார்கள். அவர்களின் வாழ்க்கை எப்போதும் நம்பிக்கை, நெடுந்தூண், தெய்வம், திசை, வெற்றி, முடிவு. அந்த வகையில் தனுசு ராசிக்காரர்களின் ராஜயோகம் சாதாரண யோகம் அல்ல. இது குரு கிரகத்தின் தெய்வீக அங்கீகாரம் பெற்ற யோகம். அவர்கள் பிறந்ததிலிருந்தே விதியில் ஒரு மன்னர் எழும் ஆற்றல் இருக்கிறது. அது உடனே தெரியாது, மெதுவாக வெளிப்படும். குரு அவர்களுக்கு தாமதமான வெற்றியை கொடுப்பார். ஆனால் கொடுத்தால் அது எப்போதும் நிலைக்கும் வெற்றி. பலருக்கும் இளம் வயதில் சோதனை வரும். அந்த சோதனை தான் பின்னாளில் ராஜயோகத்தின் அடித்தளமாக மாறும். அவர்கள் பலர் வாழ்க்கையில் ஒரு திடீர் திருப்பம் மூலம் முன்னேறுவார்கள். அந்த நேரம் வரும்போது அவர்கள் நினைக்காமலே உயர்வை பெறுவார்கள். இது குரு சனி இணை இயக்கம் மூலம் ஏற்படும் தெய்வீக மாறுதல். அவர்களின் ராஜயோகம் செயல்படும் காலம் பொதுவாகவே இருபத்தெட்டு வயதுக்கு பின் நாற்பத்தி ரெண்டு வயதுக்குள். இந்த காலத்தில் அவர்கள் பதவி, பணம், புகழ், கண்ணியம் எல்லாவற்றையும் சேர்த்து அனுபவிப்பார்கள். அவர்களின் வெற்றி அழுத்தம் மூலம் பிறப்புக்கிறக்கும். அதாவது சிரமம் வந்தால்தான் குரு அவர்களை காப்பாற்றி வெளிச்சத்தில் நிறுத்துவார். இதனால் அவர்களின் ஒவ்வொரு தோல்வியும் பின்னால் ஒரு வெற்றியின் கையொப்பமாக மாறும். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் திடீரென்று வெடிக்கும்.
அவர்கள் தொடர்ந்து முயற்சி செய்பவர்கள். அதனால் அதிர்ஷ்டம் அவர்களை காத்திருக்கும். குரு அவர்களின் ராசி அதிபதி என்பதால் அதிர்ஷ்டம் அவர்களின் மனநிலையுடன் தொடர்புடையது. அவர்கள் நேர்மையாக இருந்தால் விதி அவர்களுக்கு எல்லாவற்றையும் கெடுக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரை தனுசு ராசிக்காரர்களுக்கு மூன்று மிகப்பெரிய அதிர்ஷ்ட சுழற்சிகள் இருக்கின்றன. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தொழில் வாழ்க்கையில் பெரும் மாற்றம், வெளிநாட்டு வாய்ப்புகள், அரசாங்க அனுசரணை. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பது குரு பிளஸ் சனி இணை, விளைவால் பெரும் சொத்து சேர்க்கை, வீடு வாங்கும் யோகம் வெடிக்கும். ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வாழ்க்கை முழுமையாக நிலையாகும் தெய்வீக வெற்றி பருவம். இந்த மூன்று பருவங்களும் தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையை மாற்றும் தெய்வ பரிசுகள். அதிர்ஷ்டம் இவர்களுக்கு வெறும் பணமாக வராது. அது மன அமைதி, குடும்ப வளர்ச்சி, கண்ணியம், தெய்வ நம்பிக்கை என அனைத்ததாக வரும். இதனால் இவர்களின் வாழ்க்கை ஒரு நாள் நான் கனவு கண்டதை விட பெரியதாக மாறிவிட்டது என்று சொல்லும் அளவுக்கு வளரும். அதே போலதான் தனுசு ராசிக்காரர்களின் நாலாவது பாவம் மீனம். அதற்கான அதிபதி மீண்டும் குரு. அதனால் வீடு, நிலம், மாளிகை, வாகனம் இவை அனைத்தும் இவர்களின் விதியில் எழுதப்பட்டிருக்கின்றன. ஆனால் வெகுநேரம் காத்திருப்பதே விதி. அவர்கள் விரைவாக வாங்க முயன்றால் தாமதம் வரும். ஆனால் முப்பத்தி ரெண்டு வயதுக்கு மேல் வாங்கினால் அது சொந்த மாளிகை என உறுதியாகும். குரு அல்லது சஞ்சாரம் நான்காம் பாவத்தில் அல்லது அதற்கு எதிராக வரும்போது வீடு வாங்கும், புதிதாக அமைக்கும் அல்லது பழைய வீடு மறுசீரமைக்கும் வாய்ப்புகள் வெளிப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு குடும்பமோடு சேர்ந்து புதிய வீடு அல்லது பிளாட் வாங்கும் யோகம். இரண்டாயிரத்தி இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி முப்பது இரண்டாவது சொத்து, கிராமம், நிலம் அல்லது வேளாண்மை நிலம் வாங்கும் வாய்ப்பு. அவர்களின் வீடு எப்போதும் அமைதியும் தெய்வ சக்தியும் நிறைந்ததாக இருக்கும். மீனம் பாவத்தின் குரு அவர்களுக்கு தாயின் ஆசீர்வாதம் என்ற பெயரில் வீடு தருவார். குறிப்பாக தனுசு ராசிக்காரர்கள் சாதாரண வழியில் உயர மாட்டார்கள். அவர்களின் உயர்வு தெய்வீக திருப்பமாக மாறும். ஒரு நாள் அவர்களுக்கு நேரம் மாறும். அந்த நாளில் அவர்களின் வாழ்க்கை புதிய அத்தியாயம் திறக்கும். சரி, இப்படி மேலும் மேலும் உங்கள் ராசி பலன்கள், கிரக நிலைகள், பரிகாரங்கள் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.